பாருங்கள், உருளைக்கிழங்கு அவிச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். தேங்காய் வந்து திருகலை. இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து லஞ்சில் என் பையனுக்கு என்ன பண்ணுவேன்னா தேங்காய் சாதம். இன்றைக்கி இன்றைக்கி தேங்காய் சாதம், உருளைக்கிழங்கு கறி. இன்றைக்கி இதுதாங்க பண்ண போகிறேன். என்ன மத்தியானம் வர லஞ்சு நாங்கள் எங்கள் எப்பாக்கி எங்கள் வீட்டில் இருக்கிற மூணு பேர்த்துக்கு ரெடி பண்ணோம். சரியா? அப்போ இதுதான் இன்றைக்கி எங்கள் பையனுக்கு. Hi friends, good morning. இன்றைக்கி மண்டே. இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கு அவிச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். தேங்காய் வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள் அரைச்சி வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து என் பையனுக்கு தேங்காய் சாதம் தான். தேங்காய் சாதமும் உருளைக்கிழங்கு கறியும். பிரேக்ஃபாஸ்ட்டில் வந்துட்டு தோசை தோசை பொடி வச்சு தோசை கொடுக்குறேன். தெரியல, ப்ரெட்டு சாண்ட்விச் கேட்டால் கூட செஞ்சு கொடுத்துருவேன். இல்லை சப்பாத்தி மாவு இருக்குது, சப்பாத்தி மாவு போட்டு நேற்று வச்சு அது ப பருப்பு ஊற வச்சு அதை முளை கட்டி அதை வந்து அதை வந்து கறி பண்ணியிருக்கேன். அது கொஞ்சம் இருக்குது. காலங்காத்தால அதை சாப்பிட்றான்னா அதை கொடுப்பேன். இல்லைன்னா இதான் மூணு சாய்ஸ். ஒன்று தோசை, ஒன்று இல்லைன்னா சப்பாத்தி, இல்லைன்னா ப்ரெட்டு. அவனுக்கு என்ன கேட்குறானோ அதை பண்ணி கொடுத்துருவேன். Okay bye. Packing பண்ணும்போது நான் காமிக்கிறேன் சாப்பாடு. ஓகே பாய். அம்மா வாக்கிங் போகிறோம் குட்டி, வாக்கிங் போய்ட்டு வரேன். பாய் பாய். ஆஃபீஸ் கிளம்பியாச்சு. ஆ குட் மார்னிங்மா, குட் மார்னிங். பாருங்க ஃப்ரெண்ட், பையனுக்கு தேங்காய் சாதம் ரெடி. இது கொஞ்சம் நிறையாவே பண்ணியிருக்கேன். அது மத்தியானத்தில் ஆளு கொஞ்சமாக எடுத்துக்கலாம். நாங்கள் மூணு பேர் இருக்கோம் இல்லையா? இது பாருங்க, இது அவனுக்கு அவள் தான். ஓகேவா? இதை பாருங்க. இப்போ இதை பாருங்கள், இது உருளைக்கிழங்கு கறி பண்ணிட்டேன். சரியா? சரியா இருக்கு உருளைக்கிழங்கு கறி. நல்லா சூடாக சூடாக ஆவி பறக்கு பாருங்க. அப்போ இதை வந்து இதில் ஒரு பையன் இதில் சைட்லேயே வைங்க மாட்டான். அதனால் இதை சைட்லேயே வச்சிருவோம். உருளைக்கிழங்கு சாப்பிட்டுக்குருவோம். பாருங்க, சைடில் இடம் ரெடி பண்ணியாச்சு. அதில் பண்ணிடலாம் வச்சிடலாம். அவனோட ஃபேவரட்டுங்க இந்த மாதிரி உருளைக்கிழங்கு கறி பண்ணி கொடுத்தா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், சாப்பிடுவான். விசில் சத்தாங்க, விசில், குக்கர் விசில். கோதுமை ரவை கஞ்சி வச்சுருக்கேன். நானே பயந்துட்டேன், என்னடா இந்த மாதிரி வருதுன்னு. தண்ணி கூட்டி போச்சு போல. Lunch ready. இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன லஞ்சில் குழந்தைங்களை செஞ்சு கொடுக்குறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க, இவ்வளோ தாங்க சிம்பிள் ஃபுட்டு தான் இன்றைக்கி. இது மட்டும்தான் பையன்.
காஃபி குடிக்கிறியா குட்டி? Coffee ready. ஒன்று தோசை வார்த்து கொடுத்துட்டேன், சட்னி கூட. சட்னி கொஞ்சமாக போடுங்க, கார சட்னி கொஞ்சமாக சட்னி அரைச்சி அவனுக்கு செஞ்சு கொடுத்துட்டேன். எங்களுக்கு வந்து கோதுமை ரவா கஞ்சி, நாங்கள் வீட்டில் இருக்கிற மூணு பேரும் கோதுமை ரவா கஞ்சி குடிப்போம். பாருங்கள் பையனுக்கு காஃபி ரெடி. வாங்க காஃபி குடிக்கலாம். கவரு ஆயில் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ, அது தனியாக நீயே எடுத்து போட்டுரு.
ம். அப்படியா?
ஆயில் ஆமாம், அப்புறம் நம்ம அப்பப்போ போய் வாங்க முடியாதுல்ல குட்டி இந்த கவரு.
இல்ல, நான் என்ன கவர் வாங்கினாலும், நான் என்ன கவர் எடுத்து போனாலும் நான் உள்ள வச்சிருவேன்.
ம் வச்சுருவேன். அன்னைக்கு வந்து இது அதில் எண்ணெய் இது ஏதோ ஈரமாக இருந்துச்சு, எண்ணெயா என்னன்னு தெரியல. சரிண்டா லஞ்ச் பாக்ஸில் பிரிச்சுக்கோ.
சாம்பார் நான் கொடுத்துருக்காங்க.
உன்னோட லஞ்ச் பாக்ஸ் ரெடி. இந்தா பேக்கில் வச்சுக்கிறியா?
Thank you.
வச்சுக்கோ. இந்த காஃபி இருக்கு, காஃபி ஆறி இருக்குது, கொடுத்து குடி. சரி அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பையன் வந்து காலேஜு கிளம்புறான், ஆஃபீஸு, காலேஜு, ஸ்கூலு, காலேஜ். இது என்னோடய காஃபி. வா நெத்திக்கிட்டு நீ வரேன்.
ஆ.
நெத்திக்கிட்டாச்சு, காஃபி குடிச்சாச்சு, அவ்வளோதானா?
இல்லை, செம்ம ஸ்ட்ராங்காக இருந்தது.
நல்லா இருந்துச்சா? ஸ்ட்ராங்காக இருந்துச்சா காஃபி? நல்லா ச சுகர் குறவாக இருந்துச்சுல்ல?
ம், சுகர் குறம்.
சரி ம் நல்லது.
நல்லது.
அப்பனே இணையே முருகா.
ஆலோவேரா போட்டதுக்கு அப்புறம் முடியே ஒரு மாதிரியா இருக்குமா?
என் பிள்ளை ஆமாம் குட்டி, நல்லாயிருக்கும்.
போ.
பார்த்து பத்திரமா போயிட்டு வா குட்டி. முருகா. காலையில் என் பையனுக்கு தேங்காய் சாதம் பண்ணி கொடுத்தேன். தேங்காய் சாதமும் உருளைக்கிழங்கு கறியும் பண்ணி கொடுத்து அனுப்புனேன் லஞ்சில். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா சாம்பாருங்க. இப்போ வந்து சாம்பார் அவன் லஞ்சில் சாப்பிடுவான் அந்த சாப்பாட்டை, அவன் அவனுக்கு கொடுத்து விட்ட சாப்பாட்டை. இது வந்து எங்களுக்கு நாங்கள் பாக்கி நாங்கள் மூணு ஜீவன் வீட்டில் இருக்கோம் இல்லையா, எங்களுக்கும் வேணும் இல்லையா. அதனால் பார்த்தீங்கன்னா இது முள்ளங்கியும் தக்காளி பழம் பூண்டு எல்லாத்தையும் போட்டு அவிச்சிட்டேன் குக்கரில். கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் வதக்கிட்டு தாளித்து கொடுத்துருக்கேன். சாம்பார் பொடி போட்டாச்சுங்க. உப்பும் போட்டேன். உப்பும் போட்டு டேஸ்ட் பண்ணிட்டேன். உப்பு சரியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து இது அது கூட இன்னொரு தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு காலையில் பண்ணினதும் இருக்குது, தேங்காய் சாதமும் இருக்குது. இந்த சாம்பார் பண்ணி சாம்பார் போடுற இன்னொரு ஃபைவ் டென் மினிட்ஸில் ஆகிடும் சாம்பார். ஓகேவா? இப்போ அந்த அடுப்பில் என்ன பண்ண, இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா பரங்கிக்காங்க, பரங்கிக்காய்க்காக இந்த பாருங்க, இது பரங்கிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். பரங்கிக்காய் பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுருக்கேன். நிறையா ஒன்றும் சேர்க்க மாட்டேங்க, சிம்பிள் தாங்க செய்வேன் நான். பாருங்கள், ரொம்ப சிம்பிள், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக, சிம்பிளாக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஓ நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பரங்கிக்காய் இது போட்டு தாளிச்சிட்டு இதே கருப்பில் தாளிச்சிட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி இந்த சைடில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம். அப்போ அவ்வளோதாங்க. அப்படியே வந்து இது முன்னாடி ஒரு அலசு அலசிட்டேன், இது ரெண்டாவது அலசு. இது பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாயும் பரங்கிக்காயும் ரெண்டும் ஒன்றா போட்டு தண்ணியில் அலம்பிட்டு வச்சிடணும். மஞ்சள் பொடி போட்டாச்சு. இதில் வந்து உப்பு போடணும். இந்த பாருங்க உப்பு, இவ்வளோ உப்பு போதும். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கணும். செஞ்சு சாப்பிட்டுட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்கும். என்னடா இப்படி பண்ணிட்டாங்களா, ரொம்ப ஒன்றுமே இல்லையே அப்படின்னு நினைக்காதீங்க. பரங்கிக்காய் இப்படி பண்ணி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து இறக்கும் போது பரங்கிக்காய் சீக்கிரமாக வெந்துடும் பாருங்க, ஃபைவ் மினிட்ஸில் வெந்துடும் பரங்கிக்காய். அப்படியே மூடி போட்டுடணும். ஏன்னா உப்பு, மஞ்சள் பொடி, பெருங்காயம் மூணு போட்டுருக்கேன். பரங்கிக்காய், பச்சை மிளகாய் அது ரெண்டு தான் இவ்வளோ தான் போட்டிருக்கேன். கடுகு கருவேப்பிலை தாளிச்சு தாளிச்சாச்சு. இது வெந்திருக்கு, இது வேகட்டும். சிம்மில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வைக்கணும், வெந்துடும். இது பார்த்தீங்கன்னா தேங்காய்ங்க, தேங்காய் அரைச்சிருக்கேன். தேங்காய் அரைச்சிருக்கு பார்த்தீங்களா, தெரியுதா? தேங்காய் அரைச்சிருக்கேன். இதை வந்துட்டு இறக்கும்போது இந்த இது பரங்கிக்காய் இறக்கும்போது இதை கொட்டி ஒரு பெரட்டு பெரட்டி மூடி போட்டுட்டோம்னா அந்த சூட்லேயே அப்படியே மிக்ஸ் ஆகி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. தேங்காய் அவ்வளோதாங்க நான் சமைக்கிறது. நான் இப்படி தான் பரங்கிக்காய் செய்வேன், சாம்பாரும் அப்படி தான் செய்வேன். மதியானம் காலையில் பண்ணின என் பையனுக்காக பண்ணின உருளைக்கிழங்கு இருக்குது, தேங்காய் சாதம் இருக்குது, தயிர் இருக்குது. இன்றைக்கி ரசம் பண்ணல, அலுப்பாக இருக்குது, ரசம் போ வேண்டாம் அப்படின்ட்டார் அவரும். தேங்காய் சாதம் இருக்குது போதும் வேண்டாம், சாம்பார் சாதம், தேங்காய் சாதம், பரங்கிக்காய், உருளைக்கிழங்கு, அவ்வளோதாங்க. என் சின்ன பையன் இருக்கான், என் தங்கச்சியோட பையன் வீட்டில் இருக்கான், அவன் ஆஃபீஸ் போயிருக்கான், அவன் வருவான் லஞ்சுக்கு. அவன் தே இது பேர் நம்ம அப்பளம் கேட்டான், நான் மட்டும் பிடிச்சி கொடுப்பேன். Thank you. இது லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் என் சமையல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சிம்பிள் சமையல் தாங்க இருக்கும் என்னோடது. Bye, thank you.
Lunch ready பாருங்கள். தேங்காய் சாதம், ஏன்னா காலையில் பையனுக்காக வச்ச தேங்காய் சாதம். இது வந்து சாம்பார் சாதம், முள்ளங்கி சாம்பார் சாதம் சொன்னேன் இல்லையா, இது முள்ளங்கி சாம்பார் சாதம். இங்கே பாருங்கள் பரங்கிக்காய், நான் பண்ணின பரங்கிக்காய். இது வந்து காலையில் பண்ண உருளைக்கிழங்கு, இது இப்போ பண்ண பரங்கிக்காய். இதுதாங்க எங்கள் சாப்பாடு இன்றைக்கி. வாங்க, பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். Thank you friends, thank you, thank you for வாட்சிங்.